ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்புள்ளி தடுக்கிறதுக்கு கெமிக்கல் மெத்தடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு வகையான கெமிக்கல் யூஸ் பண்ணலாம். டூ காம்பினேஷன் சிங்கிள் காம்பினேஷனில் வரும். டூ காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன்டாசிம் ப்ளஸ் மேங்கோசிப். கார்பன்டாசிம்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சிஸ்டமிக்கு, மேங்கோசிப்ங்கிறது கான்டாக்ட்டு. அதே மாதிரி சைனா ப்ளஸ் ஹெக்ஸாகோனசோல் யூஸ் பண்ணலாம். ஹெக்ஸாகோனசோல் வந்து தண்டழுகல் நோயையும் சைனப் வந்து செம்புள்ளியையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த டூ வேலை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரோக்கோ யூஸ் பண்ணலாம். ரோக்கோ ரோக்கோ மீன் thiophanate ethyl thiophanate ethyl use பண்ணிங்கன்னா உங்களுக்கு செம்புள்ளியும் கேட்கும், அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து தண்டலுகளும் கேட்கும். தயோபோனேட் எத்தில் எல்லா கம்பெனிலையும் கிடைக்கும். இது வந்து பேசிக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற கெமிக்கல். இந்த பேசிக் கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். டீப்பாக நீங்கள் அசாக்சிட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் அது மாதிரிலாம் போக வேண்டியதில்லை. அது வந்து பிபிடியாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். வேறு ரகத்துக்கு இது தேவையில்லை. இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாலே போதும்.